அம்மா, இது என்ன ரெசிபிமா டிஃப்ரெண்டா இருக்கு?
என்னப்பா? அப்பா, இது ஒரு அருமையான ரெசிபி தான். நான் இந்த மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ் போட்டிருந்தோம்லப்பா, அதனால எல்லாரும் மறுபடியும் இதே மாதிரியே அடிக்கடி போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கும் சரி இது ஓகேன்னு தான் தோணுச்சு. நைன்டி நைன் ருபீஸ்க்கு அவங்களுக்கு ஒர்த்தா, அவங்களுக்கும் ஒர்த்தா இருக்கணும், நம்மளுக்கும் கட்டுப்படி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இப்போ நான் ஒரு ரெசிபியோட வந்திருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நூறு கிராம் தான் போட்டிருக்கோம், இந்த அளவுக்கு இருக்குது இதுல, சரிங்களா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா கொள்ளு கஞ்சி மிக்ஸ். இதுல அதிகமா என்ன சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி, கொஞ்சம் முளை கட்டிய வெந்தயம், பாசிப்பருப்பு, உப்பு, ஜீரகம், இவ்வளவுதாங்க. இதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நூறு கிராம் போட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். இதே மாதிரி உங்களுக்கு அருமையான ரெசிபி வந்துடும். தொண்ணூத்தொன்பது ரூபான்னு கொடுக்குறோம். நான் கட்டுறது அப்படிங்கிற சேனலை விசிட் பண்ணி பாருங்க. தெளிவான வீடியோவாகவும் போட்டிருப்பேன். வெப்சைட்ல வாட்ஸ்அப்ல விசிட் பண்ணி பார்த்து ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். தொண்ணூத்தொன்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இது வந்து ஒரு அறிமுக சலுகையாவே இருக்கட்டும், சரிங்களா? ரெண்டே நாள் தான் ஆஃபர் இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க.
Half K G.
அரை கிலோ.